Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தார் பற்றின விலாக்ஸ் நிறைய நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸில் நிறைய ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கத்தார் பற்றின திங்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கே போயிருக்கோம் அப்படின்னா, அதிகமாக வெளில போகல இப்போ, அதனால் வீடியோஸ் அதிகமாக வரல. ஸோ நேற்று சும்மா வெளில போயிட்டு வரலாம் பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்க பீச்சுக்கு போயிருந்தோம். ஸோ பீச்னால் நம்ம ஊரில் இருக்க மாதிரி ரொம்ப தூரம் நடந்து மணல்லே நடந்து போகிற மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் வந்து குட்டி குட்டி நிறைய வீடு மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த வந்து வக்ரா சூக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வக்ரா அல்வக்ராவில் இருக்கிற ஒரு ஓல்டு சூக். இப்போ வந்து இந்த ஷாப்ஸ் எல்லாமே வந்து இப்போ வந்து நியூ சூக் வக்கீஃப்க்கு வந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்ஸ் தான் இருக்குது, அந்தளவுக்கு ஷாப்ஸ் கிடையாது. பட் என்னென்ன ஷாப்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா, போகும்போது இந்த மாதிரி நம்ம பழைய காலத்து வீடெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாவில் வந்து பர்ஃப்யூம் ஷாப்ஸு, அதுக்கப்புறம் vegetable shops, meat shop, fish market, vegetable market, birds market, அதுக்கப்புறம் அக்வா மார்க்கெட்டு, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து அங்கங்கே இந்த மாதிரி டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் வீடுன்னு நினச்சி பார்த்தா. பட் உள்ளே வந்து கடை அந்த மாதிரி இருக்கும். மேன் அக்சசரிஸ், பேக்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு அந்த மாதிரி நிறைய இருக்கும். வழியில் அங்கங்கே ஒரு ஒரு கடை, டீ ஷாப்ஸு, ஹோட்டல்ஸு, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய கடைஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து ரம்ஜான் சீசன், ரம்ஜான் நேற்று ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஒருத்தர் கூட யாருமே வெளில இல்லை. ஸோ ஃப்ரீ டைம் மற்ற டைமில் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு கூட்டம் இங்கே இருக்கும். பட் இப்போ வந்து ரம்ஜான் சீசன்றதுனால வெளியே யாருமே வரல. ஸோ நாங்கள் ஈவினிங் சும்மா வெளில போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக போனோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட இருக்கும். மேலே போயிட்டு நின்று பார்த்தோன்னா வியூ சூப்பராக இருக்கும். பட் நாங்கள் போகல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரவுண்ட் beach மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். ஸோ நம்ம ஊர்லலாம் எப்படி நடப்போம், அங்கே மெரினா பீச்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தூரம் வெறும் மணல்லையே நடந்து இதுக்கு போகலாம், அந்த மாதிரி இருக்காதிங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியா தான் நம்ம க்ராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கடை, டீ ஷாப்ஸ், இந்த மாதிரி seafood, ஹோட்டல்ஸு, அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி மரம் வந்து அங்கங்கே நிறைய இருக்கும். இங்கே என்ன அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அது வந்து நம்ம ஊரில் இலந்த பழம், சின்ன இலந்த பழம் விற்கிறாங்களா அந்த மரம் தாங்க அது. நிறைய இங்கே இருக்கும் அங்கங்கே. பேரிச்சை பழம் மாதிரி இதுவும் அது இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஷாப்ஸ் எல்லாமே ட்ரெஸ் ஷாப்ஸ் அங்கங்கே ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. வேணும்னா நம்ம பார்த்து சேல் பை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து எல்லா பொருளும் அங்கங்கே தான் இருக்கும். பட் யாருமே எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் மற்றவங்க பொருள் மேலே கை வைக்க மாட்டாங்க. அந்த அங்கங்கே நிறைய சிசிடிவி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ கத்தாரை பொறுத்தவரையிலும் சேஃப்டினா ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே இப்படி நடந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா இந்த மாதிரி இங்கே நடுவில் நடுவில் வந்து இது என்ன ஏரியா அப்படின்னா இது வந்து நமாஸ் படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ப்ரேயர் ரூம்ஸ் அந்த மாதிரி அங்கங்கே நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பீச்சில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, நம்ம வந்து நம்ம ஊர்லலாம் beach போனோம் அப்படின்னா ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப தேடி அலைவோம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து அங்கங்கே பீச்சுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே rest room, dress changing room, அந்த மாதிரி நிறைய ரூம்ஸ் எல்லாம் பக்கத்தில் அவைலபிளாக இருக்கும். ஃப்ரீ தான், அதுக்கு தனி காஸ்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கிட்ட நெருங்கி வந்துட்டோம் பீச்சுக்கு. கிட்ட வர டைமில் இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும். உள்ளே வந்து கொஞ்சம் சின்ன ஷாப்ஸ் தான் இருக்கும். ஸோ பீச்சுக்கு வந்தாச்சு.
பீச்சுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் திருப்பி ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு அப்படியே போனோம் அப்படின்னா இங்கே என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து அங்கங்கே செக்யூரிட்டிஸ்லாம் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து போர்ட் செட்டப் இருக்கும். இது வந்து மேப் செட்டு, இது என்னென்ன எங்கெங்கே இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போட் செட்டப் வந்து த்ரூ அவுட் இந்த இது ஃபுல்லாகவே இந்த போட் வச்சுருப்பாங்க. பட் நம்ம மேலெல்லாம் ஏற முடியாது, சைடில் நின்று ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கலாம். இது என்ன அப்படின்னா அங்கங்கே நிறைய வாட்ச்மேன்ஸ்லாம் செக்யூரிட்டிஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது மேலெல்லாம் ஏற முடியாது, குழந்தைங்க ஏறினா கூட திட்டுவாங்க, இறங்கிருங்கன்னுவாங்க. பட் பார்க்க அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் இப்போ வரைக்கும் அது அப்படியே அழகாக இருக்குது. ஸோ பீச்சை பார்த்தோன்னே நம்ம பசங்க மணலில் சொல்ல வேணும், மண்ணை வச்சு வீடு கட்டுறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு இறங்கி அவங்க பாட்டு மண்ணில் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கொஞ்சம் மண்ணில் விளாட்னது கூட பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தான் மண்ணில் விளாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே பீச்சுக்கு போயிட்டாங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் உள்ளே இழுத்துட்டு இருந்து, ஸோ நிறைய தண்ணிலாம் இல்லை, ஒரு மாதிரி பாசெல்லாம் நிறைய மீன்ஸ் தண்ணி கொஞ்சம் உள்ளே போக போக வந்து வெளில வந்து அந்த பாசெல்லாம் அப்படியே இருக்க ஆரம்பிச்சிச்சு. சரி பீச்சுக்கு வந்தது வந்துட்டோம், போயிட்டு தண்ணியில் கொஞ்சமாக கால் நனைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே நடந்து போனால் இங்கே வந்து தண்ணியெல்லாம் இங்கே இவ்வளோ தூரத்துலேருந்து உள்ளே போயிட்டுருக்கு. ஸோ இங்கெல்லாம் வந்து அந்த பாசெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அந்தளவுக்கு க்ளீனாக இல்லை இந்த வாட்டர். பட் மற்ற பீச்செல்லாம் சூப்பராக இருக்கும். மற்ற பீச் எப்போயாவது போகணும் அப்படின்னா அதோட விலாக்ஸ் உங்களுக்கு போட்டு விடுறேன். மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே தண்ணியோட சத்தம் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. நைட்டில் அமைதியாக இருக்கிறதுக்கு. ஈவினிங் டைமில் வந்து அந்த இடத்துல அந்த மேலே தெரியுதுல, அங்கே நின்று நம்ம வந்து சன்ரைஸ் பார்த்து சன்செட் பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் ஈவினிங் கொஞ்சம் வெளில போயிருந்தோம். போயிட்டு அப்படியே சும்மா சரி வந்து போகலாம் அப்படின்றதுக்காக வந்தோம். இருட்டாயிருச்சு. முடிஞ்சால் இன்னொரு நாள் டே டைமில் நல்லா வந்து வீடியோ வந்து எடுத்து சூப்பராக போடுறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம சேனலில் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என் பையனும் கூட வந்த 2-3 குட்டீஸ் எல்லாமே வந்து மண்ணை பார்த்து பீச்சை பார்த்தோன்னே தண்ணியில் வந்து கல் தூக்கி போடுறது வந்து அது அவங்களுக்கு அந்த நம்ம தமிழண்டா அப்படின்ற மாதிரி நம்மளோட பிளட்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இந்த கல் தண்ணியை பார்த்தா கல் தூக்கி போடணும் அப்படின்றது வந்து குழந்தைங்களோட மண்டைக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆகிருக்க மாதிரி இருக்கா என்னன்னு தெரில. எங்கே தண்ணி பார்த்தாலும் இருக்கிற கல் மண் எல்லாத்தையும் தூக்கி எடுத்து போய் அதில் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்கள தண்ணியில் விட்டால் வேலைக்கு ஆகாது, ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருக்காங்க. ஸோ விட்டால் மண் எல்லாத்தையும் இது பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு சரி பொறுமையாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டு வந்தால் இங்கேருந்து நகரவே மாட்றானுங்க. சரி பக்கத்தில் கொஞ்ச நேரம் park இருக்குது, அந்த பார்க்கும் கூப்பிட்டு போனோன்னா பசங்க விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளே சரி பையன் வந்து ஒரு குட்டி பையன் வந்து என் பேர் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தான். சரி அவன் எழுதுனதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா நம்ம ஊர்லலாம் இந்த கடல் தோற்றுறது ராமன் ஜெயித்தது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனா எந்த இடத்துல இருந்தாலும் கடல் அலை வந்து அதை வந்து அழிச்சிட்டு போயிடும், எழுதி கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இருக்க விடாது அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த ஞாபகம் வந்துச்சு டக்குன்னு. சரி எழுதி பார்ப்போமா இங்கே வருதானா. மெரினா பீச்லலாம் எழுதியிருக்கேன், அந்த மாதிரி எழுதும் போது அலை வந்து நல்லா அடிச்சிடும். பட் இங்கே வந்து அலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, தண்ணியுமே உள்ளே இழுத்துட்ருக்கு. ஸோ எழுதிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் வந்து அழைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் நாங்கள் இருக்கிறவரெலாம் அலை வந்து அவ்வளோ தூரம்லாம் வரவே இல்லை. ஸோ இது எதுக்குன்றது ரீசன்லாம் எனக்கு தெரியாது, எல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ உங்களுக்கு என்ன எதுக்காக அப்படி பண்ணுவாங்கன்ற ரீசன் தெரிஞ்சது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பாப்பா இந்த குட்டி பையன் வந்து என் பேர் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனான். அந்த அவனோட பேர் எழுதி முடிச்சுட்டு சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம் நாங்களும்.
ஸோ நீங்கள் கத்தாரில் தான் இருக்கீங்க அப்படின்னா வக்ரா சூக் போகல அப்படின்னும் போது ஸோ போயிட்டு அப்படியே வக்ரா beach பக்கத்துலேயே வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு park இருக்குது. போனால் ஒரு 3 to 4 hours வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேயே ஃபுட் கோர்ட்லாம் நிறைய இருக்குது, fish bbq அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு வர கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்து இது போட் பக்கத்தில் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா பையன். அங்கேருந்து கூப்பிட்டு வந்தோம், அங்கே மண்ணள்ளி போகிறான்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு வந்தால் இங்கேயும் உட்காந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தான். சரி அப்பா நீ வீடு கட்டினது போதும், வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிட்டோம். பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் பார்த்தா இந்த சைடில் வந்து கொஞ்சம் நிறைய சேரெல்லாம் போட்டு ஏதோ இன்ஃப்ளேட்டபிள் பலூன் வந்து ரொம்ப டீஃப்ளேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏதாவது ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சா இல்லை ப்ரோக்ராமுக்காக இப்போ தான் செட் பண்ணுறாங்களான்றது தெரியல. இப்போ நாங்கள் போகும்போது இந்த மாதிரி இந்த சணல்லையே வச்சு இந்த சேரெல்லாம் நிறைய செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கத்தில் பார்த்தா வந்து லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு ஒரு ஆர்ச் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி ஏதோ ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய இலெல்லாம் வச்சு. அது எதுக்காகன்றது எனக்கும் தெரியல. நாங்கள் போகும்போது இந்த லைட் செட்டப்லாம் இருந்துச்சு. நம்ம தான் இந்த மாதிரி கலர் கலராக எங்கே லைட் இருந்தாலும் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்ல. ஸோ அங்கேயும் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். சரி போவோம், போயிட்டு park போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்படியே பொறுமையாக கிளம்பிட்டோம். இங்கேருந்து அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அது எதுக்காக போட்டிருந்தாங்கன்னு தெரியல அந்த சேர்லாம். ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு அந்த சேர்லாம். ஸோ இந்த லைட் செட்டப் நல்லா இருந்துச்சு. ஏதாவது மேரேஜ் அந்த மாதிரி ஏதாவது இல்லை ஈவெண்ட்ஸ் ஏதாவது நடந்ததா எதுன்னு தெரியல. நம்ம ஊர்லலாம் கல்யாணத்துக்கு தோரணம்லாம் கட்டுவாங்களா, அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு இது பார்க்கும்போது. பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தோம். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு செட் இருக்கும், ஒரு செட்டப் போட்டிருப்பாங்க. எங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை நமாஸ் பண்ணுறவங்க பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய உட்காரத்துக்கு இடம் வச்சுருப்பாங்க. ஒரு வழியாக நடந்து park வந்து சேர்ந்தாச்சு. ஸோ என்ன அப்படின்னா அங்கேருந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். பட் குழந்தைங்க வந்து இந்த பார்க்கில் நிறைய ஊஞ்சல் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய விளையாடுறதுக்கு இருக்குது. குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்களும் விளையாடலாம். ஸோ இந்த மாதிரி டாஸ்க் எல்லாமே இருந்துச்சு. அது மேலே ஏறி அப்படியே ஒரு ரவுண்டை போட்டு அப்படியே போனால் இந்த மாதிரி நடுவில் பசங்களை ஏறி உட்கார வச்சு ஆட்டுறது. அதுக்கப்புறம் ஸ்லைடிங்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்லைடிங் இருந்தது. அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குழந்தைங்க விளையாடலாம். ஈவன் இங்கே பெரியவங்க கூட வந்து ஊஞ்சலில் உட்காந்து கொஞ்சம் நேரம் விளையாடி ரிலாக்ஸ் பண்ணலாம். நான்லாம் சின்ன வயசில் விளையாடினதா. இதை பார்த்தோன்னே சரி நம்மளும் கொஞ்சம் நேரம் ஊஞ்சலில் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஊஞ்சலில் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் ஸ்லைடெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைடு கேவ் மாதிரி உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி அங்கேருந்து ஸ்லைடு வர மாதிரிலாம் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் இன்னும் போகல, கத்தாரில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வக்ரா beach போங்க. போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து உள்ளே வந்தீங்க அந்த இடத்துல வந்து ஹார்ஸ் ரைடெலாம் இருக்கும். பட் இப்போ வந்து ரம்ஜான்றதுனால ஹார்ஸ் ரைடு அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு குட்டி ட்ரெயினெல்லாம் இருக்கும் மூவ் பண்ணுறதுக்கு. நம்ம மாலுக்கெலாம் போகணுன்னா ட்ரெயின் போவாங்கள்ல, குட்டீஸில் ட்ரெயினில் போவாங்கள்ல, இங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு இவ்வளோ காஸ்ட்டுன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. பட் இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே இப்படி வந்தால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த பெரிய ஒரு டூம் மாதிரி இருக்குல்ல, டோம் மாதிரி, அது வந்து அது உள்ளே என்ன அப்படின்னா நிறைய ஸ்டால்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ ஏதாவது வாங்குறதா இருந்தால் அங்கே போய் வாங்கலாம். இப்போ இருக்கா இல்லையான்றது தெரில. லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ இருந்துச்சு, நாங்கள் உள்ளே போயிட்டு வந்தோம். இப்போ பார்க்கல. சரி அப்படியே இப்படி திரும்பினா ஒரு 10-15 ஒட்டகத்தை ஒரே இடத்துல போட்டு வச்சுருந்தாங்க. சரி போவோம், நம்ம போயிட்டு ஒட்டகத்தையும் கொஞ்சம் ஒரு வீடியோ கவர் பண்ணிட்டு வருவோம், என்ன பண்ணுறாங்க அப்படின்னு போய் பார்த்தா ரெண்டு கால் மட்டும், ரெண்டு ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு கால் மட்டும் லைட்டாக வந்து கயிறு வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 15 ஒட்டகம் அதே இடத்துல அது வாட்டிட்டு இருக்குது. ஆளுங்க யாருமே இல்லை. ஆனாலும் அது அந்த இடத்த விட்டு நகர்ந்து எங்கேயுமே போகல, அங்கே தான் இருக்குது. அதுக்கு ஒரு க்யூட்டாக ஒரு ட்ரெஸ், நம்ம ட்ரெஸ் குளிருக்கு ஸ்வெட்டர் போடுற மாதிரி அதுக்கும் வந்து ஒரு ஸ்வெட்டர் மாதிரி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அதோட அந்த ஹம்ப் மட்டும் விட்டுட்டு கட் பண்ணி ரவுண்டாக அதுக்கு ஒரு அழகாக செட், அது ஸ்வெட்டர் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை போட்டு விட்டுட்ருக்காங்க. ஸோ கொஞ்சம் புல்லெல்லாம் ஏதோ போட்டிருந்தாங்க. ஒரு சிலதெல்லாம் நின்று சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் டயர்டாகிட்டு அப்படியே படுத்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம போயிட்டு ஒரு ஹாய் பை சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போனோம். ரொம்ப இவ்வளோதான் கை டிஸ்டன்ஸ் தான் இருந்தது. பட் அது எதுவுமே பண்ணல, அதை பாட்டுட்டு உட்காந்து அது பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஒரு சில பேர் வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது அந்த ஃப்ளாஷ் லைட் போடுவோம், அப்படியே திரும்பி அழகாக போஸ்ட்லாம் கொடுத்தாங்க. ஸோ அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே சரி ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கேமல் காமிச்சிட்டு, அவங்க எப்பயும் பார்க்குறது தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸைட் ஆனாங்க. மொத்தம் ஒரு 15-20 கேமல் ஒன்றா இருந்துச்சு. ஸோ இங்கே ஒரு 4-5 ஃபோட்டோஸை பசங்களை நிற்க வச்சு எடுத்துகிட்டு பாருங்க, இங்கே 2 பேர் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் அப்படியே ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஒட்டகங்களையும் அப்படியே பார்த்துட்டு சரி மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 2-3 டாஸ்க் இருந்துச்சு. சரி அந்த டாஸ்க் போய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பினேன். இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா இங்கே வந்து பேட்மிண்டன், அதுக்கப்புறம் இந்த இது எதோட நெட் ப்ராக்டிஸ்ன்னு தெரில, கிரிக்கெட்டு எல்லாத்துக்குமே அந்த நெட் ப்ராக்டிஸ்க்கு இடம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த ஒரு 2-3 டாஸ்க் இருந்துன்னு சொன்னல, அந்த டாஸ்க் தான் இதுன்னு, இது நம்மளும் பெரியவங்களும் பண்ணலாம். ஸோ இந்த பக்கம் ஏறி அந்த கேவுள்ள போயிட்டு அந்த பக்கம் ஸ்லைடில் வர்றது. சரி ரொம்ப நாளாச்சு ஸ்லைடில் வந்து குழந்தையில போனது, விளாடுவோம், எல்லோரும் விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஏறி அப்படியே உள்ளே போயிட்டு சரி வருவோம் அப்படின்ட்டு இதில் வந்தோம். ஸோ நீங்களும் போனீங்கன்னா பெரியவங்க சின்னவங்களாம் எல்லாம் வயசை மறந்து ஜாலியாக விளாடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா park வந்து இந்த park போனீங்கன்னா வந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களை மறந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண இது ஒரு நல்ல இடம். அது முடிச்சுட்டு அப்படியே வந்தால் இந்த நம்ம சொல்லுவோம்ல பாப்பா கயிறு மேலே நடக்குது, மாயமில்லை மந்திரம் இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது இந்த செட்டப்பு. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா அங்கே காற்று நல்லா அடிக்கிறதுக்கு வந்து நமக்கு அந்த பேலன்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ பொறுமையாக பண்ணி ஒரு வழியாக அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சேலஞ்செலாம் பண்ணி எல்லோரும் வந்து பின்னாடி இப்போ பாருங்கள் நான் இறங்கும் போது வந்து கூட வந்து அண்ணாலாம் வந்து பின்னாடி வந்து ஷேக் பண்ணி இறக்கிறதுக்குலாம் ட்ரை பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அப்படியே பொறுமையாக கான்சன்ட்ரேட் பண்ணி வந்து இறங்கிட்டோம். அதுக்கப்புறமா முடிச்சுட்டு சரி பையன் வந்து இருக்கிற எல்லா ரைடையும் நாங்கள் போகணுமோ இல்லையோ என் பையன் வந்து இருக்கிற எல்லா ரைட்லையும் சும்மா போயிட்டு எட்டி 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 பார்த்து எல்லாத்தையும் கை வச்சுட்டு வந்தான். இந்த செட்டப் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் அப்படியே வெளியே ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பின்னாடி ஒன்று வரும். என்ன அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு அந்த நம்மளோட ஷிப்பை இருக்குல்ல அந்த ஷேப்பில் வந்து இருக்கும் இந்த ஊஞ்சல், இது இந்த செட்டப் அது நல்லாயிருக்கும். அப்புறம் இவனுக்கு பாப்பாவுக்கு வந்து ஒன்றுத்துலேருந்து இன்னொன்றுத்துக்கு தாண்ட முடியல, அவன் அழகாக ஒன்று ஒன்றா இறங்கி இறங்கி பண்ணியிருந்தான். ஓ இது இப்படியும் பண்ணலாம் போல் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அதை பார்த்து குழந்தைங்ககிட்டேருந்து நிறைய தெரிஞ்சுப்போம் சொல்லுவோம்ல, ஒரு சில விஷயம் நமக்கு தெரியாததும் குழந்தைங்க அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து ஓ இது இப்படி தான் விளையாடணும் போல இருக்குன்றதை நம்ம அவங்ககிட்டேருந்தும் கற்றுக்கலாம்.
ஸோ கற்றுக்கிறதுன்றது லேர்னிங் ப்ராசஸ்ன்றது லைஃப் லாங் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க கிட்டேருந்தும் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். கற்றுக்கிற விஷயம் வந்து யார்கிட்டேருந்து கற்றுக்கிறோன்னு இல்லை, பட் கற்றுக்கிறது நல்ல விஷயமா இருக்கான்றது தான் பார்க்கணும். நடுவில் அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன கருத்துக்கள்லாம் சொல்லுவோம், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் தான் பசங்களை கூப்பிட்டு போனோன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து அவங்கள ஜாலியாக விளாட விட்டு நம்மளும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்மளும் ஊஞ்சல் ஆடுறதோ இல்லை நம்மளோட சின்ன வயசில் என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி இல்லை ஃப்ரீயாக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு வர்றதுக்கு கொண்டு வந்து ஒரு சூப்பர் ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வக்ரா போகலாம். wakra park போயிட்டு அப்படியே beach போயிட்டு அங்கேயே நிறைய ஃபுட் கோர்ட்ஸும் இருக்குது. ஸோ அங்கே பொறுமையாக சாப்பிட்டு நம்ம கிளம்பி வரலாம். ஸோ இதுதான் நான் சொன்னல அந்த ஷிப் மாதிரி இருக்கும் செட்டப்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ இப்படி ஏறி அந்த பக்கம் போனால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து ஷிப் செட் இதுல செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி ட்ரெயின் செட்டப் இருந்தது. அந்த பக்கத்துலேருந்து இது கொஞ்சம் லென்த்தாக இருந்தது. அந்த சைட்லேருந்து குழந்தைங்க ஏறி ஒன்று ஒன்று இல்லையா அது உள்ள வந்து ஒன்று மேடு பள்ளமாக அந்த மாதிரி இருந்தது. ஸோ அது டாஸ்க் மாதிரி இருந்தது. ஸோ குட்டி குட்டி பசங்க வந்து அதை டாஸ்க் மாதிரி கம்ப்ளீட் பண்ணி கொஞ்சம் என்ஜாய் பண்ணி விளாடுவாங்க. அதுக்கப்புறம் என் பையன் இதை பார்த்தோன்னே இதில் உட்காரணுன்னா அதில் தூக்கி உட்கார வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் அதிலே விளாட்னா அதில் விளாங்க இறங்கினோடனே அடுத்தது ஊஞ்சல் பண்ணி இருக்கிற எல்லாத்துலேயும் அவன் ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றிட்டு வந்துட்டான். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். நல்லா பசி எடுத்துச்சு. விளாடி முடிச்சதுக்கப்புறம் நல்லா பசி எடுத்தது. சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தோடனே டயர்டில் தூங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஈவினிங்கில் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி வெளில கூப்பிட்டு போனோம் அப்படின்னா சரி ரிட்டன் பசி எடுத்துச்சு ரிட்டன் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்தும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா மழை பெய்யறதுக்கு அதுவும் பக்கத்தில் வந்து இந்த campfire செட்டப் முன்னாடியும் பின்னாடியும் ஒரு 2 இந்த campfire செட்டப் வச்சுட்டாங்க. சென்டரில் டேபிள் போட்டு பாபிக்யூ ஃபிஷ்ஷு மந்தி பிரியாணி வச்சு சாப்பிட்டு செம்மையாக இருந்தது கிளைமேட்டுக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வரத்துக்குள்ளே அப்படியே மழை கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அங்கே வந்து ஃபிஷ் மார்க்கெட் மீட் மார்க்கெட்லாம் இருந்தது. அதில் போய் சும்மா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்தோம். நம்ம ஊரில் வந்து நாய்ங்க அங்கங்கே இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கே வந்து பூனைங்க எக்கச்சக்கமாக இருக்கும். அதுவும் நல்லா பொசு பொசுன்னு நல்லா சப்பியாக இருக்கும். என் பையன் பூனையை பார்த்தா அங்கேயே ஒரு 2 நிமிஷம் நின்றுடுவான், போய் அதை தூக்கிறதுக்கு ஓடிடுவான். எனக்கு தான் பயம். ஸோ வாடா எப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்குள்ளே மழை நல்லா பேஞ்சு நின்றுட்டு இருந்துச்சு. சரி அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதா லைக் போடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.